கொடுப்பாரு. இன்னைக்கு நாம எல்லாரும் எல்லாருக்காக எப்பவுமே நாம மற்றவங்களுக்காக கூட்டு பிரார்த்தனை பண்ணணும். நமக்காக உட்கார்ந்துட்டு நாமளே நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும் இப்படி பிரார்த்தனை பண்ணாதீங்க. மற்றவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. உங்க வேண்டுதல் எதுவா இருந்தாலும் அது அடுத்தவங்களை சார்ந்ததாவே இருக்கணும். அப்படி நீங்க மற்றவங்களுக்காக யாரோ ஒரு பிரச்சனையை நீங்க போற வழியில ஒருத்தவங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருப்பாங்க, காதல் கேட்டுனா அப்ப அவங்களோட பிரச்சனையை தீர்த்து வைங்க. அவங்க இவ்வளவு கஷ்டத்துல இருக்காங்க, இவ்வளவு மனமுருகி பேசிட்டு இருக்காங்க. இல்ல நேரடியா உங்ககிட்ட ஒரு பிரச்சனை வந்தாலும் எதுவா இருந்தாலும் அப்பா கிட்ட மனமுருகி சொல்லுங்க. அப்பா மத்தவங்களுக்காக நீங்க எவ்வளவு வேண்டுதல் செய்றீங்களோ கண்டிப்பா அதனோட பலன் உங்களுக்கு பல மடங்கு கிடைச்சிட்டு தான் இருக்கும். அப்படி ஒரு மிகப்பெரிய சத்குரு நம்மளோட துவாரகமாயில வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. ரொம்ப சந்தோஷம். அவர் முன்னாடி நாம இன்னைக்கு எல்லாரோட கூட்டு பிரார்த்தனையும் நிறைவேற்றி வைங்கப்பான்னு சொல்லி அவர்கிட்ட மிகவும் தாழ்மையோட மன்றாடி பிரார்த்தனை பண்ணுவோம். இப்ப நாம எல்லாரும் மத்தவங்களுக்காக கூட்டு பிரார்த்தனை செய்வோம். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஓம் சாய் ஸ்ரீ சாய் சாய். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஓம் சாய் ஸ்ரீ ஓம் சாய். ஸ்ரீ ஷீரடி சாய்பாபாவிற்கு ஆரத்தி. ஜீவன்களுக்கு மகிழ்ச்சியை வழங்கும் ஓ சாய்பாபா, தங்களுக்கு தீபாராதனை செய்கிறோம். தங்களுடைய சேவார்த்திகளும் பக்தர்களுமான எங்களுக்கு தங்கள் பாதார விந்தங்களில் அமைதியை கொடுங்கள். ஆசைகளை அழித்து எங்களது ஆத்மாவுக்குள்ளேயே தாங்கள் கலந்து வேண்டுவோருக்கு இறைவனை காட்டுகிறீர்கள். பேரார்வத்துடன் விரும்பினோருக்கு தாங்கள் அனுபவங்களையும் அல்லது உணர்வுகளையும் கொடுக்கிறீர்கள். ஓ அன்புள்ளம் கொண்டோரே, தங்கள் சக்தி அத்தகையது. தங்கள் திருநாம ஸ்மரணை எங்கள் சம்சார பயங்களை போக்குகிறது. தங்களது லீலைகள் ஆழங்காண முடியாதவை. எப்போதும் ஏழைகளுக்கும் ஆதரவற்றோர்களுக்கும் அருள்கிறீர்கள். இந்த கலியுகத்தில் சர்வ வியாபியான தத்தாவாகிய தாங்கள் சகுன பிரம்மமாக உண்மையில் அவதரித்தீர். வியாழக்கிழமை தோறும் தங்களிடம் வரும் பக்தர்களை கடவுளின் திருவடிகளை காண செய்து அவர்களின் சம்சார பயங்களை போக்குங்கள். ஓ இறைவனுக்கெல்லாம் இறைவனே, எனது செல்வங்கள் யாவும் தங்களது சேவையில் இருக்க வேண்டும் என பிரார்த்திக்கிறேன். சாதக பறவைக்கு மேகங்கள் சுத்தமான நீரை அளிப்பது போல் மாதவுக்கு மகிழ்வுடன் உணவளித்து தங்கள் வாக்கை நிலைநிறுத்துங்கள். ஓம் ஓம் சாய் ஸ்ரீ சாய்.